அரசியலில் யார் எப்போ யார் கூட இணைவாங்க அப்படிங்கிறது சொல்லவே முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. தேமுதிகவின் முன்னாள் பொதுச் செயலாளரான நடிகர் விஜயகாந்தின் மறைவுக்கு பின்னர் கட்சி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டுருக்கு. ஒரு கட்சி பீக்கில் இருக்கும்போதே அதோட அழிவு காலம் ஆரம்பமானது அப்படின்னா அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் தேமுதிக கட்சி தான். வளர்ந்த வேகத்திலேயே சரிவை சந்தித்த ஒரே கட்சியும் இதுதான். நடிகர் விஜயகாந்தின் உடல்நிலை மோசமாக ஆக கட்சியும் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்த ஃபயர் கொஞ்ச நாள்லே காணாமல் போயிருச்சு. விஜயகாந்தோட உடல் எந்த அளவுக்கு நலிவடைஞ்சதோ அதே அளவுக்கு தேமுதிக கட்சியும் பயங்கரமான ஒரு சரிவை சந்திச்சது. அதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்த் கடந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி மறைந்தார். அவரோட மறைவுக்கு பின்னதான் கொஞ்சம் கொஞ்சமா இப்போ அவரோட மகன் விஜய பிரபாகரன் நிறைய பொது மேடைகளில் பேச ஆரம்பிக்கிறாரு. கட்சியின் பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் ஒரு சில மேடைகளில் ஆவேசமா பேசுறாங்க. எல்லா பிரச்சனைகளும் கையில் எடுத்து அரசியல் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த கட்சி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருது. விஜயகாந்தோட மறைவுக்கு பின்னர் அழிஞ்சு போயிட்டு இருந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து மீண்டு வர்றாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி மீண்டு வரும்போது விஜய பிரபாகரன் மேடைக்கு மேடை திமுக அரசையும் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலினையும் வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. அவங்கள மட்டும் இல்ல, அதிமுக கட்சியை சார்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் வந்து பயங்கரமா விமர்சனம் செய்து பேசிட்டு இருந்தாரு. இதன் மூலமா தேமுதிக 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் கூட கூட்டணி வச்சுக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த நிலையில இப்போ அதற்கான ஒரு நகர்வா வரும் டிசம்பர் 28ஆம் தேதி கேப்டன் விஜயகாந்தோட முதலாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அந்த நிகழ்வுக்கு முதல்வர் ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க தேமுதிக கட்சி. சென்னை அறிவாலயத்துல முதல்வர் ஸ்டாலின் கூட விஜய பிரபாகரன் இது குறித்து சந்திச்சு பேசியிருக்காரு. அப்போ தனது தந்தையும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தின பேரணியில பங்கேற்க முதல்வருக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. இந்த சந்திப்புல விஜய பிரபாகரனுடன் தேமுதிகவின் துணை பொதுச் செயலாளர் LK சுதீஷும் இருந்தார். இந்த நிகழ்வுக்கு முதல்வர் ஸ்டாலினை மட்டுமல்ல எல்லா கட்சியை சார்ந்தவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு கட்சியினர் எல்லாருமே வரணும் அப்படின்னு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் எல்லாருக்குமே, தேமுதிக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், பிரமுகர்கள்னு எல்லாருக்குமே அழைப்பு விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த முதலாம் ஆண்டு விழாவில் பங்கேற்க எல்லா கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட முன்னோட்டமாக தான் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலினோட விஜய பிரபாகரன் சந்திச்சு பேசி அழைப்பை விடுத்திருக்காரு. நடிகர் விஜயகாந்தோட முதலாம் ஆண்டு நினைவு தினத்தன்று 1 கிலோமீட்டர் தூரம் பேரணி நடத்த தேமுதிக திட்டமிட்டிருக்காங்க. விஜயகாந்த் நினைவு தினத்தை குரு பூஜை அறிவித்துள்ளதாக சுதீஷ் வந்து சொல்லியிருக்காரு. இந்த பேரணியில எடப்பாடி பழனிசாமி, OPS, Sasikala இவங்க எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி விஜய பிரபாகரனும் தேமுதிக கட்சியினரும் தங்களை வந்து அழைச்சதா முதல்வர் ஸ்டாலின் எக்ஸ் வலைத்தளத்தை ஒரு பதிவு வந்து போட்டு வெளிப்படையா வந்து சொல்லியிருக்காரு. நடிகர் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் அப்படிங்கிற அந்தஸ்தை தாண்டி நல்ல அரசியல்வாதி, அதையும் தாண்டி மக்கள் எல்லாரும் விரும்புகின்ற ஒரு நல்ல மனிதர். அரசியலை எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு அந்த நல்ல மனிதருக்காக எல்லோரும் அவரோட முதலாம் ஆண்டு நினைவு நாள்ல ஒன்று சேரணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட வேண்டுகோள். ஒரு மனிதர் இருக்கும்போது அவரை எள்ளி நகையாடுவதும், இறந்ததுக்கு அப்புறம் அவரோட அருமை பெருமைகளை புரிஞ்சு ஐயோ இப்படி பண்ணிட்டோமேனு ஃபீல் பண்றதும் மனிதர்களோட இயல்பு தான். அந்த மாதிரி தான் vijayakanth இருக்கும்போது அவர் பேசுறது முதல் கொண்டு அவர் பண்ணுற எல்லாத்தையுமே வந்து ட்ரால் பண்ண இந்த சொசைட்டி தான் அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் அப்படி அவர் இப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள் மூலமாக இது தொலைச்சாங்க. பேருக்கெல்லாம் vijayakanthோட இறப்புக்கு பின்னர் தான் அவர் எப்பேற்பட்ட மனிதர்னு புரியவே ஆரம்பிச்சது. ஒரு நடிகராகவும் அரசியல் தலைவராக மட்டுமே இதுவரைக்கும் vijayakanthஐ பார்த்தவர்கள் அதையும் தாண்டி குழந்தை மனம் கொண்ட இரக்க குணம் கொண்ட ஒரு மனிதர் அப்படின்னு vijayakanth அவர்களோட இறப்புக்கு பின்னர் தான் நிறைய பேருக்கு புரிய ஆரம்பிச்சது. இப்படிப்பட்ட மனிதரை போய் நம்ம இவ்வளோ கேவலப்படுத்திட்டோமே அப்படின்னு நிறைய பேர் உணர்ந்து வருந்தி மன்னிப்பு கேட்டு பதிவும் போட்டிருந்தாங்க. அதனால கேப்டன் vijayakanthோட முதலாம் ஆண்டு நினைவு நாள்ல மறக்காம அவரை நினைவு கூர்ந்து போற்றுவோம். இந்த விஷயத்தையும் அரசியலாக்காம கேப்டன் vijayakanthுக்கு செய்யற மரியாதையா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஒன்று சேர்ந்து அவருக்கு மரியாதை செலுத்தினா நல்லா இருக்கும். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தேமுதிகவோட கூட்டணி குறித்த ஒரு நிலைப்பாடும் வந்து நமக்கு தெரிய வரும். ஏன்னா இது வரைக்குமே 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அவங்க யார் கூட கூட்டணி அப்படிங்கிறது புரியாத புதிராக தான் இருக்கு. இவங்களையும் கலாய்க்கிறாங்க, அவங்களையும் கலாய்க்கிறாங்க, இவங்களையும் வசைப்படுறாங்க, அவங்களையும் வசைப்படுறாங்க. ஒருவேளை விஜய் கட்சி கூட போயிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு. பார்க்கலாம் பிரேமலதா vijayakanthோட கூட்டணி நகர்வு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.